அந்த அனலாக்கிலிருந்து டிஜிட்டலுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் எல்லாரும் அந்த புதிய டெக்னாலஜிக்கு மாறிக்கொண்டிருந்தார்கள். நாம் இன்னும் ஒரு 4 ட்ராக்கில் இருந்தோம். அது 8 ட்ராக் மாற்றணும், திரும்ப 16 ட்ராக்குக்கு மாற்றணும், டிஜிட்டலாக போகணும், ஹை பேண்ட்லேருந்து பீட்டா, இப்படி டெக்னாலஜியை கொஞ்சம் மாற்றணும், வளர வேண்டும் என்கின்ற முயற்சி செய்தோம்.
16 track.
ஒலிநாடா, நிலைப்படங்கள், ரேடியோ நிகழ்ச்சிகள், இதிலிருந்து வீடியோவுக்கும் தொலைக்காட்சிக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த காலகட்டத்திலே அந்த மாற்றத்திற்கு சென்றோம். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் முதன்முறையாக 2 சீரியல், 13 எபிசோட் 13 எபிசோட். அது அந்த காலத்திலே வரலாற்றிலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. தூர்தர்ஷனிலே ஒரு நிகழ்ச்சி வாங்குவதற்காக 6 மாதங்கள் நடந்திருக்கிறோம். எம்பி பீட்டர் அல்போன்ஸ் பல முறை பரிந்துரை செய்து ஒரே ஒரு நிகழ்ச்சி 23 நிமிடங்கள் அல்லது 24 நிமிடங்கள். அதன் பிறகு இந்த கிறிஸ்துமஸ் சமயத்திலே தொலைக்காட்சியிலே ஒரு 30 நிமிடம் நிகழ்ச்சி கொடுப்பதற்காக பல முறை ராஜ் டெலிவிஷன், சன் தொலைக்காட்சி பல மணி நேரங்கள் அவர்களோடு சென்று ஒரு கிறிஸ்துமஸ் சாந்தோமினுடைய 3 நிகழ்வுகள் தொலைக்காட்சியில் வந்தது. தமிழக வரலாற்றிலே அது அத்தகையத்திலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இருந்தது.